அன்பு தேவ அன்பு, உன்னை தேடும் அன்பு, ஓஹோ அன்பு தேவ அன்பு, உன்னை தேடும் அன்பு. Praise the Lord. ஆண்டவர் நம்மை எதுக்காக தேடுகிறார்னு பார்க்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. Isaiah chapter thirty verse fifteen, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ரட்சிப்பு பாருங்களேன், என்றோ ரட்சிக்கப்படுறது நம்ம பேசிகிட்டு இருக்கிறது முக்கியமில்லை. இன்றைக்கி ரட்சிக்கப்பட்டிருக்கணும். எனக்கு தினமும் நம்முடைய ரட்சிப்பை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரட்சிப்பு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், ரட்சிப்பு அவ்வளோ பெரிய நன்மை, ரட்சிப்பு அவ்வளோ பெரிய கிருபை. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுல பிரச்சனைகள் வந்தது. தேவனுடைய நாமத்திற்காக அவர்கள் ஓடுகிறவர்கள் தான். ஆனால் ஷேர் பண்ண முடியாத சில சோர்வுகள் இருந்தது. எனக்கு ஒரு நாள் வாய்ப்பு கிடைத்தது அவர்களோட பேசுவதற்கு. என்னிடத்தில் வந்தார்கள், பேசினேன். இருவருக்கு வார் வார்த்தையை கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக பேசினேன். கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். அந்த ரட்சிப்பை அவர்கள் வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு அவர்கள் இடம் கொடுக்கும்போது இருவருக்குள்ளும் அமரிக்கையான சந்தோஷமான சூழ்நிலை உருவானது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் மனம் பொருந்தி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமாம், மனசு திரும்பணும், மனசு பொருந்தணும், மனசு கிறிஸ்துவுக்காக இருக்கணும், மனசு கிறிஸ்துவுக்காக ஓடணும், மனசு கிறிஸ்துவுக்காக சாவணும், மனசு கிறிஸ்துவுக்காக வாழணும், மனசு கிறிஸ்துவுடன் இருக்கணும். அந்த மனசு அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதனால தான் இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால். கூட்டம் பயங்கர கூட்டம், என்ன சேர்த்துன்னு தெரியல. இவர் நேராக போகிறாரு. சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ என்னை பார்க்க தேட ஓடுறாரு. ஆனால் கூட்டத்தில் அவர் குள்ளமாக இருக்கிறதுனால பார்க்க முடியல. முன்னாடி ஓடுறாரு. இயேசு போகிற இடத்துல கண்டு அந்த இடத்துல பார்க்குற ஒரு பெரிய காட்டத்தி மரம். அந்த மரத்து மேலே உக்காண்ட்ருக்காருங்க. அந்த மரத்து மேலே உக்காண்ட்ருக்கும் போது அந்த வழியை அந்த ஆண்டவர் அண்ணாந்து பார்க்குறார். மனம் திரும்பி இருந்து ஆயத்தமாக இருக்கிறார். இயேசு அவரை பார்க்க, அவர் இயேசுவை பார்க்க, இயேசு அவரை பார்க்க, இயேசு அவரை பார்க்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பார்த்து அந்த கண்களில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம். என்னை பார்க்கிறார், என்னை பார்க்கிறார். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வருது, இயேசுப்ப பேசுகிறார், சகேயுவே இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வரப்போகிறேன். சந்தோஷமா அவர் உக்காந்துட்டு இருந்தாருங்க. மனம் திரும்பி உட்காந்துட்டு இருந்தாருங்க. இயேசுவை பார்க்க வேண்டும் என்று மனம் திரும்பி உட்காந்துட்டு இருந்தாரு. நீங்கள் உட்காருங்களேன், மனம் திரும்பி உட்காருங்க, கவலைப்படாதீங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உற்சாகமாக அவருடைய சமூகத்தில் உட்காருங்க. ஆண்டவர் உங்களை தேடி வருவார். யாரெல்லாம் மனம் திரும்பி உட்காந்துருக்காரோ அது எப்படியாப்பட்ட இடமானாலும் சரி, அவர் உங்களை தேடி வருவாருங்க. அவர் போகும் வழியில் உட்காருங்க. அவருடைய போகும் வழி என்ன வழி? உன்னதமான வழி.
பரிசுத்தமான வழி, பாவம் இல்லாத ஒரு வழி, சமாதானம் பண்ணுகிற வழி, சந்தோஷம் இருக்கிற வழி, நிம்மதியான இருக்கிற வழி. அந்த வழியில பார்த்து ஆண்டவர் விரும்புகிற அந்த வழியை பார்த்து உட்காருங்க. ஆண்டவர் தலையெழுத்துங்க. சகேயுவை மீட் பண்ணவர் உங்களையும் மீட் பண்ணுவார். சகேயுவை பார்த்து சகேயுவே இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டார், உங்களையும் கூப்பிடுவார். அமர்ந்துருங்க போதும். உங்கள் உள்ளம் இயேசுவின் அன்புக்காக தாகமாக காத்துக்கிட்டு இருக்கட்டும். அவர் உங்களை தேடி வந்த உடனே சொல்லுவார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. சந்தோஷத்துடன் இறங்கி வந்தார் அவர். அந்த சகேயு சந்தோஷமாக இறங்கி வந்தார். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். உங்க குடும்பத்துக்கு ஒரு ரட்சிப்பு இதனால கர்த்தர் கொடுக்க போகிறார். அடங்காத உங்க குடும்பத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ உங்களுடைய ரட்சிப்பு நிமித்தமாக அங்க ரட்சிப்பு உண்டாக போகுது. உங்களுடைய ரட்சிப்பு நிமித்தமாக ஒரு அற்புதம் நடக்க போகுது. உங்களுடைய ரட்சிப்பின் நிமித்தமாக அந்த ஒரு ஒரு பெரிய அதிசயத்தை அந்த இடத்துல செய்ய போகிறார். நம்புறீங்களா? ஏன்னா அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்து அவருடைய சமூகத்தில் உற்சாகமாக இருக்கும்போது அதுதான் ரட்சிப்பாக மாறும். இன்றைக்கி நான் அமர்ந்திருந்தால் போதும், நான் உண்மையாக இருந்தால் போதும், நான் உத்தமனாக இருந்தால் போதும், ஆண்டவர் அதை ரட்சிப்பாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. யாராலும் உங்களுக்கு வேதனை இருந்ததோ அவங்களே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக கர்த்தர் உங்களை கொண்டு வந்து சேர்க்க போகிறார். அற்புதமாக சேர்க்க போகிறார், அதிசயமாக சேர்க்க போகிறார். இன்னொரு விஷயம், இன்றைக்கி நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி ரட்சிப்பு வருகிறது. உங்களுடைய ரட்சிப்பு உங்களுக்குள்ள அமருகிற ஒரு கிருபை உண்டாகும். ஆண்டவர் அந்த இடத்துல தேடி வர ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. நம்புறீங்களா? ஆண்டவர் அன்பு நோக்கி பார்க்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த ஏசாயா முப்பது பதினஞ்சு சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி, ஆண்டவரே நான் உம்முடைய அன்பின் நிமித்தமாக மனம் திரும்புகிற கிருபை தாரும், இரக்கத்தை தாரும். அப்பா, மனம் திரும்பாத என்னுடைய குடும்பத்தார் உம்முடைய அன்புக்குள் ஓடி வர கிருபை செய்யும். மனம் திரும்பாத என்னுடைய சபையார் உம்முடைய அன்புக்குள் ஓடி வர கிருபை செய்யும். மனம் திரும்பாத சபைக்கு வந்து கொண்டிருக்கிறவருடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள், மனம் திரும்பாமல் இருக்கிறவர்கள் மனம் திரும்புகிற சூழ்நிலையை உண்டாக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால அற்புதங்கள் நடக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் இல்லங்களையும் அற்புதங்கள் செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.